திங்கள் இரவு மட்டும் திறக்கப்படும் அதிசய சிவன் கோயில். நள்ளிரவில் கோயில் திறக்கப்படுவதன் பரம ரகசியம். சிவன் கோயில் என்றாலே அதிசயத்திற்கு பஞ்சம் இருக்காது. இதுவரை எண்ணற்ற அதிசயம் நிறைந்த ஆச்சரியம் தரக்கூடிய சிவன் கோயில்களை பற்றி பார்த்திருப்போம். ஆனால் இரவு மட்டும் நடை திறந்து பக்தர்களுக்கு சிவன் அருள் புரிகிறார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கும் முத்துப்பேட்டை அருகில் இருக்கும் பரக்கலக்கோட்டை என்னும் ஊரில் அமைந்திருக்கிறது பொதுவுடையார் கோயில். இக்கோயில் திங்கட்கிழமை மட்டும் வாரத்தில் ஒரு நாள் நள்ளிரவில் திறக்கப்படுகிறது. இக்கோயிலில் அம்பாள் கிடையாது. சிவபெருமான் வெள்ளாள மரவடிவில் காட்சி தருகிறார். தை மாதம் தை பொங்கல் திருநாள் அன்று மட்டும் அதிகாலையிலிருந்து மாலை 7 மணி வரை நாள் முழுவதும் நடை திறக்கப்பட்டிருக்கும். அன்று சுவாமியின் மீது சூரிய ஒளி விழுவது சிறப்பம்சம். சுவாமிக்கென்று தனி விமானம் எதுவும் இல்லை இந்த கோயிலில். இங்கு சிவலிங்கம் கிடையாது. வெள்ளாள மரமே லிங்கமாக பூஜிக்கப்படுகிறது. வெள்ளாள மரத்தில் சந்தன காப்பு கட்டி சிகப்பு வஸ்திரம் கட்டி சிவலிங்கமாக பாவித்து வணங்குகிறார்கள் பக்தர்கள். மூலஸ்தானத்தில் ஆலமரத்திற்கு முன்பாக சிவனின் பாதம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. சிவபெருமான் முனிவர்களுக்கு காட்சி தந்ததன் அடையாளமாக இந்த பாதம் வைக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார்கள் இங்கிருக்கும் பக்தர்கள். இக்கோயிலில் திங்கட்கிழமை இரவு 10 மணிக்கு நடை திறக்கப்பட்டு சுவாமிக்கு 11 மணிக்கு அலங்காரம் நடைபெறுகிறது. சுவாமியை 12 மணிக்கு தரிசிக்கலாம். சூரிய உதயத்திற்கு முன்பாகவே ஆலயம் மூடப்படுகிறது. சிவராத்திரி, திருக்கார்த்திகை, அன்னாபிஷேகம் என்று எந்த பண்டிகையும் இங்கே கொண்டாடப்படுவதில்லை. இங்கு சிவனாக சொல்லப்படும் ஆலமரத்து இலையே பிரசாதமாக கருதப்படுகிறது. பக்தர்கள் இந்த இலையை வீட்டில் கொண்டு வைத்தால் ஐஸ்வர்யம் பெருகும் என்றும், விவசாய நிலத்தில் இட்டால் விவசாயம் செழிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இக்கோயில் மூடப்பட்டிருக்கும் நேரத்தில் சுவாமி சன்னதி அருகே பூஜை நடைபெற்று தான் வருகிறது. அங்கிருக்கும் கதவையே சிவனாக பாவித்து பக்தர்கள் வேண்டிக் கொண்டு செல்கிறார்கள். திருமண புத்திர தோஷம் இருப்பவர்கள் இந்த மரத்தில் தாலி கட்டி தொட்டில் கட்டி வேண்டிக் கொண்டு செல்கிறார்கள். பெண்கள் முடி வளர்வதற்காக தென்னங்கீற்றால் நெய்யப்பட்ட துடைப்பத்தை காணிக்கையாக செலுத்துகிறார்கள். தென்னங்கீற்றில் உள்ள குச்சுகளை தங்கள் கைகளால் துடைப்பமாக செய்து காணிக்கை செலுத்தும் போது தங்களுக்கும் தென்னங்கீற்று போலவே தலைமுடி வளரும் என்ற நம்பிக்கை உள்ளது. இந்த ஆலயத்தில் தலவரலாறு என்னவென்றால், பரளக்கோட்டை வெள்ளாள மரத்தடியில் அமர்ந்தபடி வான்கோபுரம், மகாகோபுரம், சிதம்பரத்தை பற்றியும் இரவு தரிசனத்தை பற்றியும் பேசிக் கொண்டிருந்தனர். அப்படி பேசும்போதுதான் கடவுளை அடைய சிறந்த வழி துறவரமா அல்லது இல்லறமா என்று பெரும் சண்டையே ஏற்பட்டதா. உடனே முனிவர்கள் இருவரும் இந்திரனை கூப்பிட்டு இதற்கு பதில் கேட்க, இந்திரனோ தில்லை நடராஜரிடம் கேளுங்கள், அவர்தான் இதற்கு சரியான பதிலளிப்பார் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். உடனே முனிவர்களும் சிதம்பரம் சென்று சிவபெருமானிடம் இக்கேள்விக்கு பதில் வேண்டி நின்றனர். சிவபெருமானோ, நீங்கள் இதுவரை தவம் செய்து கொண்டிருந்த வெள்ளாள மரத்திற்கு சென்று காத்திருங்கள், இங்கே பூஜைகள் முடிந்த பிறகு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சிதம்பரத்தில் பூஜைகளை முடித்துக் கொண்டு விட்டு பரளக்கோட்டைக்கு சிவபெருமான் வந்து காட்சி தருகிறார். இல்லறமோ துறவரமோ நெறி பிறழாமல் நேர்மையுடன் ஒருமித்த சிந்தனையோடு இருக்க வேண்டும், இதுவே போதுமானது என்று அருளினாராம் சிவபெருமான். இங்கேயே இருந்த எங்களை போன்ற முனிவர்களுக்கும் மக்களுக்கும் அருள் புரிய இங்கேயே இருந்து எங்களை போன்ற முனிவர்களுக்கும் மக்களுக்கும் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினார்கள் முனிவர்கள். எனவே அங்கேயே ஆலமரத்தில் ஐக்கியமானாராம் சிவபெருமான். இரண்டு முனிவர்களுக்கும் பொதுவாக இருந்து தீர்ப்பு வழங்கியதால் இந்த சிவபெருமானுக்கு பொது உடையார் என்ற நாமம் வழங்கப்பட்டது. ஆகையால் இத்தகைய அதிசய கோயிலுக்கு சென்று ஒரு முறையாவது அந்த சிவனை தரிசிப்பது சிறப்பாகும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.